ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஷோபா லாக்ஸில் பாருங்கள் ragi semiya செய்ய போகிறேன். அதுக்கு பாருங்கள், ragi semiya எடுத்து அதை வந்து உப்பு போட்டு தண்ணி ஊற்றி இந்த மாதிரி நான் பிசைஞ்சு வச்சுருக்கேங்க. இந்த மாதிரி ஒரு 10 நிமிஷம் பிசைஞ்சு வச்சாதான் அது நல்லா வந்து வெறப்பாக இல்லாமல் கொஞ்சம் சாஃப்டாக வரும். அதுக்கப்புறம் இதை அவிச்சிட்டு நம்ம வந்து சேமியா வந்து உப்புமா செய்யலாம். இப்போ வந்து தண்ணி ஊற்றி நல்லா வந்து பிசைஞ்சு வச்சுருக்கேன். இது ஒரு 2 நிமிஷத்துக்கு ஒரு தடவை இந்த மாதிரி இந்த தண்ணியில் போட்டு இந்த தண்ணியில் ஊறுறதுக்கு கீழே உள்ளது மேலேயும் இந்த மாதிரி திருப்பி திருப்பி போட்டு விடணும். ஒரு 10 நிமிஷம் ஆகட்டும். இப்போ பாருங்கள், 10 நிமிஷம் ஆச்சு, நல்லா ஊறிடுச்சு பாருங்கள், நல்லா ஊறிடுச்சு. இப்போ இதை வந்து இட்லி பாத்திரத்தில் வச்சு அவிச்சு எடுத்துக்கிடுவோம். நம்ம எப்போதும் போல் இட்லி பாத்திரத்தில் துணி போட்டு அது மேலே இப்படியே வச்சு இதை ஒரு 10 நிமிஷம் அவிச்சு எடுத்துக்கலாம். இதை அவிச்சு எடுத்துட்டு அதுக்கப்புறம் தாளிக்கலாம். பாருங்கள், நல்லா அவிஞ்சிருச்சு, நல்லா வெந்துருச்சு பாருங்கள். இப்போ இதை எடுத்து நம்ம வந்து தாளிக்கலாம். இந்த சேமியா வந்து இப்படி அவிச்சும் நல்லா சாப்பிட்லாம், இல்லைன்னா தாளித்து வச்சும் சாப்பிட்லாம். தாளித்து சாப்பிட்டோம்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதை வந்து தாளிக்கலாம். இந்த சேமியாவை தாளிக்கிறதுக்கு கடாயை வச்சு அதுக்கு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கிட்டாச்சு. இப்போ இந்த எண்ணெய் சூடானதும் கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கலாம். இந்த கடுகு பொரிஞ்சதும் கொஞ்சமாக உளுந்து சேர்த்தா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிடும்போது. உளுந்தும் பொரிஞ்சதுக்கப்புறம் வெங்காயம் சேர்த்துக்குவோம். பெரிய வெங்காயம் சின்ன வெங்காயம் எது வேணாலும் போட்டுக்கலாம். நான் வந்து எனக்கு பெரிய வெங்காயம் இன்றைக்கி போட்டிருக்கேன். இப்போ இதில் கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துக்குவோம். 2 காஞ்ச மிளகா சேர்த்துக்குவோம். இப்போ நம்ம அவிச்சு வச்சுருக்க இந்த சேமியாவையும் இதில் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் தேங்காய் கொஞ்சம் திருவி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்குவோம். தேங்காய் பூ போட்டால் தான் இது நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க, நல்லா டேஸ்ட்டும் கொடுக்கும். தேங்காய் போடலைன்னா கொஞ்சம் வெறுமனா நல்லா இருக்காது சேமியா. இது எல்லாத்தையும் ஒன்றா போட்டு கிண்டிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கிட்டு இறக்கிடலாம். அதுக்கப்புறம் இதுக்கு சர்க்கரை போட்டு சாப்பிட்டோம்னா நல்லா சூப்பராக இருக்கும். பாருங்கள், சூப்பரான ragi semiya ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். நல்லா பார்க்கும்போதே நல்லா சூப்பராக இருக்கா, அது நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்குங்க. இந்த ராகி சேமியாவை வந்து சீனி போட்டு சாப்பிட்லாம், இல்லைன்னா நாட்டு சக்கரை வச்சும் சாப்பிட்லாம். நல்லா நாட்டு சக்கரை வச்சு சாப்பிடும்போது நல்லா சூப்பராக டேஸ்ட்டாக இருக்குங்க. இதுக்கு இல்லைன்னா சட்னி வச்சும் சாப்பிட்லாம். ஆனால் வந்து சக்கரை போட்டு சாப்பிட்டா தான் இதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.